Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். உதவி பேராசிரியர் தமிழ் பணிக்கான பயிற்சி வகுப்பு. கூற்றுகளை ஆராய்க. சுப்பிரமணிய சிவா பாரதியின் பாடல்கள் நாடெங்கும் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர். புதிய நாரதர் என்னும் புனைப்பெயர் உண்டு. திலகர் என்னும் சொல்லுக்கு சுதந்திரம் என்னும் பொருள் அகராதியில் இடம்பெற வேண்டும் என்று விரும்பினார். சிவாஜி, தேசிங்கு ராஜா ஆகியோரின் வரலாற்றை நாடகங்களாக எழுதினார். இங்கு கூறப்பட்ட நான்கு கூற்றுகளில் இரண்டாவது கூற்று தவிர 1, 3, 4 ஆகியவை சரியானவை. இரண்டாவது கூற்றான புதிய நாரதர் என்னும் புனைப்பெயர் உண்டு என்பதை பழைய நாரதர் என்னும் புனைப்பெயர் உண்டு என்று வாசிக்க வேண்டும். பழைய நாரதர் என்று அழைக்கப்பெற்றவர் சுப்பிரமணிய சிவா. நன்றி, வணக்கம்.